அது பனை மரம் அப்படியே ரெண்டு பேரும் முளைச்சிட்டு வருது. சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு இந்த தென்னை மரம் வந்துக்கிட்டு இருக்குது. தென்னை மரம் வரும்னு நினைக்கவே இல்லை. தண்ணியை பார்த்து அது பல ஆண்டுகள் இருக்குது. இது ஒரு கொய்யா மரம். இது சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு வந்துக்கிட்டு இருக்குது. பனைமரம் போட்டு விட்டேன், அது வந்திருக்கு ரெண்டு ஒன்று. எங்கே நிறைய வளர்ந்துருக்கணும், எங்கேயும் வர்றதில்லை. அப்பப்போ ஆடு மாடு வந்து இப்போ பூந்து எல்லாம் சாப்பிட்டு போட்டு போயிடுது இல்லையா? பாரு, தே ஆளும் இல்லை ஒன்றும் இல்லை, ஆளும் இல்லை ஒன்றும் இல்லை. ஆள் இல்லைனாவும் அவ்வளோதான், எல்லாம் பிரித்து மேய்ஞ்சிருவாங்க. இது மேலே போனகாட்டி இந்த பொன்மூங்கில் பொன்மூங்கில் மேலே போனகாட்டி தப்பிச்சிடுது. இல்லாட்டா எல்லாம் எல்லாம் பிடிச்சி பிடிச்சி சாப்பிட்ருக்கோம். இது இதையும் சாப்பிட்றோம், எல்லாம் விலங்குகள் எல்லாம் சாப்பிட்றோம். இங்கே ஒரு பாதாம் மரம் வச்சுருந்தேன், எங்கேயும் காணோம். இழந்த மரம் இருக்குது, அதையும் வெட்டி விட்டானுங்க. ம் இங்கே ஒரு மாமரம். இதெல்லாம் பிழைக்கிறது அபூர்வம்.